வணக்கம். இது சார் என்ன சொல்ல வந்தாங்கன்னா, இந்த உதவிக்குழு வந்து எப்படி செயல்படுதுன்றதுக்காக அது ரெண்டே ரெண்டு உதாரணம் மட்டும் சொல்லிடுறேன். ஏன்னா இந்த உதவிக்குழுவை வந்து நீங்க பேசணுன்றதுக்காக தான் இந்த ஒரு ரெண்டே ரெண்டு விஷயம் எடுத்துக்கிறேன். சென்னையில வந்து ஒரு இளைஞர், இது போனதுலேயும் சொன்ன நிறைய விஷயங்கள் இருக்கு, இந்த ஒரு விஷயத்தை கேளுங்க, அதுதான் முக்கியம், ரொம்ப முக்கியமான விஷயம். சென்னையில வந்து ஒரு 21 வயசு பையன் வந்து தாம்பரத்துல வந்து ஒரு accident, two wheeler accident. Two wheeler ஆக்சிடென்ட்ல வந்து ஸ்பாட்ல வந்து மண்டையில அடிபட்டுடுச்சு. மண்டையில் அடிபட்ட உடனே அங்கே பக்கத்தில் உள்ள ஒரு பிரைவேட் ஹாஸ்பிட்டல், நான் பேர் சொல்லல, அது அந்த இந்து ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் ஒரு பிரைவேட் ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் பண்ணுறாங்க. அவருக்கு வந்து 8 லட்ச ரூபாய் தேவை அப்படின்னு சொல்றாங்க. இவங்க வந்து உடனே ரெடி பண்ணிட்டாங்க, ஒரு 4 லட்ச ரூபாய் ரெடி பண்ணிட்டு போய் கொண்டு போய் கொடுக்க போகும்போது அவங்க சொல்றாங்க, இது கேரண்டி கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. அப்போனா 8 லட்ச ரூபாய் செலவு பண்ணுங்க, ஆனா கேரண்டியா சொல்ல முடியாது, ஏன்னா மண்டையில வந்து ஹெவியாக அடிபட்டிருக்கிறது. சரி ஓகே, அங்கிருந்து அரசு மருத்துவமனைக்கு கொண்டு போறோம். அரசு மருத்துவமனைக்கு கொண்டு போனா காலையில 11 மணி ஆயிடுச்சு அரசு மருத்துவமனைக்கு. அரசு மருத்துவமனையில இந்த கண்டிஷன் இன்னொன்னு வந்து அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமைன்றதுனால இவரை சேர்க்க முடியல. அப்போ உதவிக்குழுவுக்கு வருகிறது. உதவிக்குழுல இருந்து பல பேர் பல விதங்கள்ல எவ்வளவு ட்ரை பண்ண முடியுமோ அவ்வளவு ரெஃபரன்ஸை வந்து அந்த ஹாஸ்பிட்டல் மேல போட்டுட்டே இருக்கோம், போட்டுக்கிட்டே இருக்கோம். ஆனா அந்த பையனை வந்து கடைசியில வந்து ஒரு 5 மணிக்கு வேற வழியே இல்லாமல் அவனுக்கு அட்மிட் பண்றதுக்கு எடுத்துக்கிட்டாங்க. அட்மிட் பண்ணதுக்கு மட்டும் இல்லாம 7 மணிக்கு ஆபரேஷனுக்கு ஒத்துக்கிட்டாங்க. 11 மணிக்கு ஆபரேஷன் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இன்னைக்கு அந்த பையன் உயிரோட இருக்கான். இது வந்து எவ்வளவு பெரிய விஷயம்.
இதுக்கெல்லாம் நல்லா கதாபாத்திரமா இருக்கணும்ண்ணா.
இந்த சமூகம் தானாக இயங்குகிறது. இந்த சமூகத்தை நோக்கி சமூகம் தானாக இயங்கிக் கொண்டு சமூகத்தை நோக்கி நகர்கிறது. இதை நம்ம உணரணும். ஒவ்வொருத்தரும் சமூக உணர்வோடு இன்னைக்கு வந்துட்டு இருக்கிறோம், சமூகத்தோடு இன்னைக்கு நகர்றோம். அதை உணரணும். கண்ணை திறந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய எல்லாமே நம்ம கண்ணு முன்னால சீக்கிரம் நடக்கும். இது கடைசியா சொல்லிடுறேன். இந்த சுய உதவிக்குழு வந்து எதை நோக்கி பயணிக்கிறது என்றால், நீங்க உங்க வீட்டுல இருந்துகிட்டு பக்கத்து வீட்டுக்காரன் யாரு அவன் பேர் என்னன்னு இந்த உதவிக்குழுல போட்டீங்கன்னா உங்களுக்கு கொடுப்பாங்க. இதை நோக்கி பயணிக்கிறது என்று சொல்கிறேன். இங்க இருந்து கொண்டு நான் இந்த கூட்டத்துக்கு வந்திருக்கேன், சாப்பாடு எங்க போடணும், எங்க கூட மதியம் லஞ்ச் எங்க, எந்த பில்டிங்ல எப்படி போகணும்னு உதவிக்குழு இப்ப கேட்டீங்கன்னா 10 நிமிஷத்துல உங்களுக்கு உதவி வரும். அதை நோக்கி பயணிச்சுட்டு இருக்கிறோம். அதனால இதை பயன்படுத்துங்கள், பயன்படுத்துவதற்கு உதவுங்கள், உதவுங்கள் கேட்டுக்கிறோம். இது வந்து சும்மா வந்துட்டு போறதுக்கு கூடி கலையிறதுக்கு இல்ல. இது எல்லா மாவட்டத்திலையும் ஒரு மாபெரும் சக்தியாக வளர்ந்துட்டு இருக்கு. இந்த சமூக தேவைகளை பூர்த்தி செய்து கொண்டிருக்கிறது. இந்த சமூகம் எனக்காக வரும் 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 என்ற எண்ணங்களை கொடுத்து கொண்டிருக்கிறது. இத்தனை நாள் ஏக்கமாக இருந்ததை இன்றைக்கு வந்து பூர்த்தி செய்து இந்த சமூகம் எனக்காக வரும் என்ற ஒரு திருப்தியை, மன திருப்தியை இந்த குழு ஏற்படுத்திட்டு இருக்கின்ற உணர்ந்து பயணிப்போம். நன்றி.
வங்கி உதவிகள் தொடர்ந்து செய்வதாக கூறிய அண்ணா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். அண்ணா, இன்னொரு விஷயம்னா,
ஏடிஎம்கே கொடி இருந்த வண்டி ஒன்று இனோவா கார் குறுக்க ஓட்டு வச்சுட்டாங்க. அந்த வண்டி எடுக்க முடியல, ரெண்டு மூணு தான் எடுக்க முடியல.
ஆனா இன்னோவா கார் வந்து வெளியில அந்த கார் வந்து மற்ற கார்கள் எடுக்க முடியாத அளவுக்கு போட்டிருக்குங்களாமாங்கண்ணா.
கொஞ்சம் அந்த வண்டி அது ஏடிஎம்கே கொடி ஓட்டு.
அந்த கார் மட்டும் ஏதாவது கொஞ்சம் மாத்தி போட்டுருங்க. ஏடிஎம்கே கொடி கட்டி இருக்குங்களாமாங்கண்ணா.
அப்புறம் 95.
9508 இந்த ரெண்டு வண்டி மட்டும் கொஞ்சம் மாத்தி போட முடிஞ்சா மாத்தி போட்டுருங்கண்ணா. ஆனா ரெண்டாவது நம்ம தெய்வசிகாமணி அண்ணா வந்து ஒரு வார்த்தை சொல்லியிருக்காங்கன்னா, நம்ம தேவேந்திர குல வேளாளர் உறவுகள் எல்லாருமே வந்து யாராவது டிரைவிங் ஸ்கூல் வைக்கணும் அப்படின்னா என்ன தொடர்பு கொள்ளுங்கன்னு சொல்லி சொல்லியிருக்காங்கன்னா, அவருடைய தொலைபேசி எண் மட்டும் சொல்லிட்டு வச்சிருங்க. ஆனா நம்ம யாராவது டிரைவிங் ஸ்கூல் தொடங்கணும் அப்படின்னா இவர் தொடர்பு கொண்டா அதுக்கான ஒரு உதவிகள் செய்வதாக சொல்லியிருக்காங்க. அவருடைய தொலைபேசி எண் பாத்தீங்கன்னா 94 44 85 55 82ங்கண்ணா. 9444855582 தெய்வ சிகாமணி அண்ணாங்கண்ணா. யாராவது டிரைவிங் ஸ்கூல் வைக்கிற மாதிரி இருந்ததுன்னா அண்ணாவை தொடர்பு கொள்ளுங்கண்ணா. நன்றி.
சார், ஒரு பொதுநல செய்தி. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நிறைய விபத்துகள் நடக்குது, எதிர்பாராத விபத்து நடக்குது, ஈபினால நடக்கக்கூடிய விபத்துகள், இடி மின்னல், இந்த மாதிரி ஸ்பெஷல் ஆக்சிடென்ட்டுக்கு இன்சூரன்ஸ் வந்து ஸ்டேட் பேங்க்ல வந்து பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு 1000 ரூபா தான். அதனுடைய உங்களுக்கு இழப்பீடு தொகை வந்து 20 லட்சம் ரூபா. இது நிறைய பேர் வந்து தெரியாமல் இருக்கீங்க. நான் வந்து ஒரு பேங்க்ல வேலை பார்க்கும்போது கிட்டத்தட்ட என்னால் வந்து அந்த ஒரு 30-40 பேருக்கு போட வச்சேன். நான் முடிந்த அளவுக்கு ஸ்டேட் பேங்க்ல அக்கௌண்ட் உள்ளவங்க நீங்களும் சரி சொந்தங்களும் சரி, ஒரு வருஷத்துக்கு 1000 ரூபா நீங்க கட்டிங்கன்னா எதிர்பாராத விபத்துகள் நடந்தால் 20 லட்சம் ஸ்டேட் பேங்க் இழப்பீடு கொடுக்கும். அதனால அது ஆட்டோமேட்டிக்காக ரெனிவல் வருஷம் வருஷம் உங்க அக்கௌண்ட் பணம் ஆட்டோமேட்டிக்காக எடுத்துருவாங்க. முடிந்த அளவு இதை நம்மளுடைய சொந்தங்களுக்கும் உறவுகளுக்கும் கொண்டு சேர்க்கும்படி உங்களை அன்போடு, ஏன்னா எங்க குடும்பத்தில் நிறைய நடந்திருக்கு. அதுக்கப்புறம் யோசிக்கிறாங்க, ஐயா செய்யலாம். நாங்க ஒரு 1000 ருபீஸ் கட்டிங்கன்னா 20 lakhs விபத்து காப்பீடு இதுல பாரத் ஸ்டேட் பேங்க்ல இருக்கு. அதை பயன்படுத்துமாறு உங்களை தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன்.
நன்றி. சென்னை மாவட்ட மக்களுக்கு ஒரு செய்தி ஒன்று. நம்ம தமிழ்நாடை தவிர பெங்களூர்லேயும் ஒரு டிகேவி குரூப் இயங்கிட்டு இருக்குது. ஐயா திரு சேவியர் பிரிட்டோ அவர்கள் மூலமாக இயங்குகின்றது. அந்த நல்ல செய்தி இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றோம். ஐயா வாங்க. பெங்களூர்ல உங்களுக்கு என்ன உதவி வேணாலும் ஐயா சேவியர் பிரிட்டோ வந்து நீங்க தொடர்பு கொள்ளலாம். அவங்களுடைய அலைபேசி எண் உங்களுக்கு அறிவிப்பார்கள்.